ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாய் குப்புராஜ் பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஆலடி ஐய்யனார் கோவில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம்லேருந்து உளுந்தூர்பேட்டை வழியில் இருக்குது. இது எங்களுடைய குலதெய்வம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
ஆலடி திரு அருள்மிகு ஸ்ரீ பூரணா பொற்கலா சமேதா தர்மசாஸ்தா இந்த கோயிலுடைய பேர். இது ஆலடி ஐயனாரப்பன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து உண்மையான பேருனா பூரணா பொற்கலா தர்மசாஸ்தா. இந்த கோயில் ப பல்லவர் காலம் ஆண்ட கால கோயில் இது. இது பழமை வாய்ந்த கோயில். எங்களுக்கு தெரியாது, எங்கள் தாத்தா தாத்தாவோட முன்னோடி அவங்களுக்கே இந்த எந்த வருஷம் தெரியாமல் போயிட்டு இருந்தது. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இப்போ இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏரி ஏரி உள்ளே இருக்கிற ஒரு நடுவில் இருக்கிற ஒரு கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா ப பல்லவர் காலத்தில் ஆரம்பிச்சது. அதுலேருந்து அவங்களுக்கு காலங்காலமாக நாங்கள் பரம்பரை பூசாரியாக நாங்கள்.
Hi friends, my name is N. Sai Kuppuraj. My father is R. Narayanasamy. Mother is N. Vasagi. My Guruji Guru Maharaj Hari Swamiji. We are seeing that already Ayyanar temple in Tamil history now. Hi friends, நான் உங்கள் சாய் குப்புராஜ் பேசி கொண்டிருக்கிறேன். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து ஆலடி ஐயனாரப்ப தர்மசாஸ்தா கோவில். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையிலேருந்து விருதாச்சலம் போகிற வழியில் நடுவில் இருக்குது. இது வந்து ஆலடின்ற கிராமத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வயல்காடுகளும் மற்றும் பார்த்திங்கன்னா ஏரிகளும் நிறைந்த பகுதியில் காணப்படுகிறது. இதுதான் கருவறை. பாருங்கள், பூரண புஷ்கலநாதரோடு காணப்படுகிறார் தர்மசாஸ்தா. தர்மசாஸ்தான்றது யாரும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஐயனாரப்பன் என்பவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பிறந்த குழந்தையாக காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் மலையாள நாடில் இருக்கின்ற ஐயப்ப சுவாமியும் கல்யாண ஆகாத காலத்தில் காணப்படுகிறார். இங்கு திருமண கோலத்தில் காணப்படுகிறார் ஐயனாரப்ப சுவாமி. இது மிக சிறப்பு வாய்ந்தது. இது முக்கியமாக எப்படி இந்த வரலாறு அப்படின்றத பார்க்குறோம். இந்த கோயில் மிக பழமையான கோயில். கிபி ஏழாம் நூற்று ரெண்டு பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கிறது. இதோடைய கல்வெட்டுகள் பார்த்திங்கன்னா கோவிலுடைய கருவறைக்கு பின்புறம் காணப்படுகிறது சில கல்வெட்டுக்கள். அது மட்டுமல்ல, ஆள் உயர புற்று வயல் வழி நடுவில் காணப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு முட்டை பால் வைத்து வழிபடுவோருக்கு கலத்திர தோஷமும் சர்ப்ப தோஷமும் நீங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது குலதெய்வமாக இருந்தாலும் அனைவருக்கும் பொதுவான தெய்வமாகவே காணப்படுகிறது. இங்கு முனீஸ்வரன் மற்றும் வீ வீரன் போன்ற தெய்வங்கள் வந்து பரிவார தெய்வங்களாக காணப்படுது. கருவறையில் ஆலடி ஐயனாரப்ப தர்மசாஸ்தா காணப்படுகிறார். இது மட்டும் இல்லாமல் மிக சிறப்பான ஸ்தலம் இங்கு காணப்படுவது ஒரு விசேஷம். அதாவது இங்கு சிவலிங்கம் இருக்கிறது. சிவலிங்கத்திற்கு பக்கத்தில் அம்பிகை காணப்படுகிறாள். அந்த அம்பிகை யார் என்று நாங்கள் பார்த்தோம். அதாவது பராசக்தியமா பராசக்தியா இருக்குமா அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது பராசக்தி இல்லை, அது நாராயணனுடைய அவதாரம் என்று குருக்கள் எங்களுக்கு விளக்கி கொண்டிருந்தார். அதோடைய வரலாறு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது பத்மாசூரன் ஒருவன் பத்மாசூரன் ஒருவன் என்ன பண்றான்னா சிவனிடம் வந்து வரம் வாங்குறான். என் கை யார் தலையில படுதோ அவங்க பஸ்பம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி வரம் தந்தேன் என்று சிவன் சொல்ல அவரையே சோதிக்க எண்ணி பின்தொடர்கிறான். சிவன் அபயம் என்று நாராயணன் வேண்ட நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து வந்து பத்மாசூரனிடம் நடனமாடி அவனுடைய கையே அவனுடைய சிரசில் படுற மாதிரி செய்து அவன் அங்கேயே பஸ்பமாகி விடுகிறான். ஆனால் வந்திருக்கிறது நாராயணன் தெரியாம சிவன் அவர் மேலே ஆசைப்பட்டு ஆலிங்கனம் செய்ய குழந்தை, அழகான ஆண் குழந்தை பிறந்து விடுகிறது. இந்த ஆண் குழந்தை வேறு யாரும் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா ஆணை முகத்தனுக்கும் முருகனுக்கும் இளையவனான தம்பியாக, அதாவது பூரலை புஷ்கலைநாதனாக தர்மசாஸ்தாவே பிறந்து விடுகிறார். அதாவது ஆலடியின் பிறந்ததால் இந்த ஊர் ஆலடி என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பக்கத்தில் அம்பிகை இருக்கிறார். அந்த அம்பிகை வேறு யாரும் இல்லை, நாராயணன். அதாவது மோகினி அவதார காட்சி இந்த கோவிலில் இருக்கிறது. குருக்கள் எங்களிடம் விளக்கி கொண்டிருந்தார். அதையே நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அதான் யாரெல்லாம் இந்த கோவில் போய் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் உளுந்தூர்பேட்டையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பஸ் வருது. அதே மாதிரி விருதாச்சலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பஸ் வருது.
பார்த்து பயன்பெறுங்க. இந்த காட்சி தான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் பக்கத்தில் மோகினி அவதாராயனுடைய காட்சி மிக அற்புதமானது. இங்கே தான் ஐயனாரப்பன் பிறந்ததாக கருவறையில் காட்டப்படுகிறது. பார்த்து பயன்பெறுங்க. இந்த கோயில் மிக விசேஷமானது. இந்த மாதிரி கோவில் எங்கெங்கேயும் கிடைக்காது. பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய குருக்களுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி போகணும் எப்படி வரணுன்றதை அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இதுதான் கருவறை ஐயனாரப்பன் கருவறை காட்சி. பூரண புஷ்கலநாதரோட இருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குது. அது வந்து அந்த பெருமாள் கோயில் எப்படி வந்ததுன்னா, நீரில் பெட்டியில் அது தாயார் விக்கிரகத்தோட சீதா பூதேவியோட வந்து பார்த்தா பெருமாள் தண்ணியில் அடிச்சிட்டு வந்திருந்தாராம். அப்பொழுது ஒரு நல்ல பாம்பு அந்த பெட்டிக்குள்ளே போய் நுழைஞ்சு தான். என்னடா இருக்குது அந்த பெட்டியில் பாம்பு அடிக்கலான்னு போகும்போது பெட்டிக்குள்ளே பெருமாள் சிலை இருந்திருக்கு. அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதா ஒரு பெரியவர் சொன்னார். அவருடைய சிறு வயதில் அந்த காட்சி நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. மிக அற்புதமான கோவில். ஒரு முறை போய் பயனடைங்க. உங்களுடைய வேண்டுதல் வரங்கள்லாம் பெறுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் குப்ராஜ். நன்றி, வணக்கம்.